அளவுக்கு அஃப்கோர்ஸ் நீங்க கொடுத்த பாடல்கள் ஹிட் ஆகும், பட் இந்த அளவுக்கு ஒரு சென்சேஷனல் ஹிட் ஆகும் அப்படின்னு நீங்க வந்து நினைச்சீங்களா?
கண்டிப்பாக நினச்சேன், நூறு சதவீதம் நினச்சேன்.
ஆஹா
இந்த பாடல் வந்து ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ரெக்கார்ட் பண்ண பாடல். ஆம், ரெண்டாவதாக ரெக்கார்ட் பதிவு பண்ண பாடல் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ இந்த பாடல் வந்து ஆக்சுவலாக பார்த்தா இந்த படத்தில் தனியாக தூக்கி வச்சுக்கலாம். ஆனால் ஒரு டிட்டாச் அட்டாச்மெண்ட் சொல்லுவாங்களே, இந்த படத்தோடைய கேரக்டர், அந்த பாட்டில் வர்றது எல்லாமே அவருடைய கேரக்டர்.
ஆஹா
ஆமாம். ஆனால் எனக்கு இது ஒரு பியூட்டிஃபுல்லான, பின்னாடி நம்ம பேசுவோம், அருமையான ஒரு ஃபேமிலி ஃபிலிம். எனக்கு இதில் ஆனால் ஆடியன்ஸை தியேட்டருக்குள்ள கொண்டு வரணும். ஏன்னா நல்ல படங்கள்ன்ற படம்லாம் சனிக்கிழமை சாயங்காலம் தான் மக்கள்கிட்ட போகுது, வெள்ளிக்கிழமை காலையில் தெரியறதில்ல.
ஓகே
எனக்கு வெள்ளிக்கிழமையே எனக்கு தியேட்டருக்கு ஆடியன்ஸ் வரணும். அப்போ என்ன ப- யோசிச்சேன். ஸோ இதை வந்து ஃபேப்ரிகேட் பண்ணி இந்த சாங்கை பண்ணேன். ஸோ படம் கண்டிப்பாக தியேட்டருக்குள்ளே வெள்ளிக்கிழமை வந்துடணும், அப்புறம் படம் கொண்டு போகும் அவங்கள. Not that Saturday evening வந்து அப்புறம் அஞ்சு ஷோ தான் ஆயுஸ் இருக்கும். ரெண்டாவது வாரம் எந்த படமாக இருந்தாலும் எடுத்துருவாங்க. நம்ம பார்த்துருக்கோம், பெரிய படம் கூட இருக்காது. ஸோ நான் தியேட்டர் வச்சிருக்கனால நான் பார்த்துருக்கேன் ஆடியன்ஸு எதை வச்சு ஒரு படத்தை ஒரு கணிக்கிறாங்க. ஏன்னா நூற்றி இருபது ரூபா கொடுத்து வாங்குறாங்க போது சத்தியமாக சொல்கிறேன், பாட்டுக்காக தான் வராங்க. அதுக்கப்புறம் தான் அது நல்ல படம் சுமார் படம் உள்ளுக்குள்ளே வந்த அப்புறம் தான், இல்லாட்டி ஓடிடியில் பார்த்தா தெரிஞ்சுப்பாங்க. ஸோ மக்கா மிஷின்ற சாங்கு அது அது திட்டமிட்டு பண்ண பாடல். ஆஹ் அதை பற்றி பின்னாடி பேசுவோம்.
ஓகே சார், makkamishi song வந்து ப்ளே பண்ணும்போது நீங்க கண்டிப்பா ஒன்று ரெண்டு மூமெண்ட் அப்படியே நீங்க ரசிச்சு ரசிச்சு ப்ளே பண்ணி நீங்க கம்போஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ எங்களுக்காக ரவி சார் கூட அப்படியே லைட்டா ரெண்டு மூமெண்ட் பண்ணீங்கன்னா, இது வரைக்குமே ஹாரிஸ் சார் எங்குமே டான்ஸ் ஆடினது பார்த்தது கிடையாது, மியூசிக் பண்ணதும் பாட்டு பாடினது மட்டும் தான் பார்த்திருக்கோம். இப்போ எங்களுக்காக ரெண்டு ரெண்டு லைன் ரெண்டு லைன் ரெண்டு லைன் ரெண்டு லைன் சார்.
அடுத்த வீட்டு கணேஷா.
இல்ல சார், இவ்வளவு எதிர்பார்க்கவே இல்லை. இது உண்மையாலுமே எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸா இருந்தது. Everybody enjoyed it, right?
Thank you.
இந்த மேடையில நம்ம ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள் ஒரு டான்சராகவும் பரிமாணம் எடுத்திருக்காரு அப்படிங்கறதுல ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு.
அவங்க இருக்கும்போது நீங்க கூட ஆடுவீங்க.
சார் ஆடி இருக்கேன் சார் ஒரு ரீல். அதை நான் ஃபர்ஸ்ட் ராஜேஷ் சார் காமிச்ச உடனே வந்து நான் காமிச்சேன் இந்த மாதிரி ஒன்று பண்ணியிருக்கேன் அப்படின்னு. ஏன்னா ஆட தெரியாதவங்களும் வந்து ஆடணும் அப்படின்னு ஆசை தோணும் உங்களோட பாடல்கள் கேட்டா. Thank you very much. நிறைய விஷயங்கள் பேசிட்டோம். இப்போ.